M Bharathi, M Bharathi, doctor of Murugaiyan, அழகு கலை, மானியம் 3,22,000 ரூபாய். முருகையன், நீங்க ஓபன் பண்ணுங்க. 2,83,000 ரூபாய், 83,000 ரூபாய் ஆட்டோ, 1 லட்சம் ரூபாய் மானியம், 10 லட்சம் ரூபாய் கிங் மோட்டார் சார்பாக நமது மாண்புமிகு மருத்துவ மற்றும் 10,000 பெற்று தந்திர உங்கள் பலத்த கரகோஷத்தின் மத்தியிலே நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏ அன்பு, இந்த 10,000 ரூபாய் வச்சு ரெண்டு டியூ கட்டிடுங்க. லேட்டா பண்ணதுக்காண்டி ரெண்டு டியூ கட்டுங்க. திரு ஏ அன்பு.
உங்களுடைய வாகனங்களில் உடனடியாக போய் உட்காருங்க. இது முடிஞ்ச உடனே அமைச்சர் வந்து கொடி அசைச்சிடுவாரு. இப்போ வந்து
Dinesh Rajkumar, M Mani, R Palayam, S Loganathan, N Selvam, S Gunasekaran, Nithya, ஆமா, we Mohanraj, Motheesh Kumar. Gunasekaran, Gunasekaran.
செக்கு மாறிடும்.
நான் நித்யா, வாங்க நித்யா, வாங்க, வாங்க, வாங்க.
செக்கு பேர் மாறிடும்.
We Mohanraj. 10,000 ரூபாய் வந்து கிங் மோட்டார் சார்பாக 2 மாசம் டியூ கட்டுறதுக்கு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய முயற்சியால். அப்புறம் மோகன்ராஜ், மோதீஷ்குமார், கார்த்திக் ராஜா, ஏ ஏழுமலை, மாரிமுத்து, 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 என் நாகலிங்கம், வாங்க, வாங்க. மணியரசு. இது வாங்கினவங்க போய் வண்டியில போய் வாங்குங்க. ஏ செல்வம், ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக முதல் மகளிர் மீனாட்சி, உங்களுடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். IRT training முடித்த எஸ் மீனாட்சி அவர்கள். முதல் கார் வாங்கியவர் சகிலா, முதல் பெண் S Meenakshi. M Ramachandran, U Ramakrishnan, Dhandayuthapani, G Kumar, S Munusamy, S Munusamy, S மோகன், இ ஏழுமலை.
எம் சரவணன் போய் வண்டியில் போய் உட்காருங்க sir. C Satish, S Karthik, M Dhanasekaran. Karthik, Karthik இருங்க, அவுட் ஹவுஸ். எம் தனசேகரன். எஸ் வேலு, வேலு வாங்க. காளிதாஸ் பேரா அவருடைய மாமா, காளிதாஸ் பேரா அவருடைய மாமா. சி புஷ்பராஜ், எஸ் முரளி. கடைசியா இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த தாட்கோ பெற்ற திரு எம் பிரவீன்.
இந்த வண்டியில போடுங்க, போகலாம். போய் நிறுத்துங்க, அந்த ஆட்டோ நிறுத்துங்க. எல்லா வண்டியும் எடுத்துங்க. அனுப்புங்க, ஒவ்வொரு வண்டியா எடுங்க. ஒரு ஒரு வண்டியா எடுத்து டக்குனு அனுப்பிச்சு விடுங்க.
வாங்க காமராஜ்.
ஆட்டோ, ஆட்டோலாம் அனுப்பிச்சு விடுங்க. ஆட்டோக்கள் 39 ஆட்டோ வரிசையா வாங்க. 30 வண்டி ஆட்டோ போறது வழி விடுங்க. வாங்க, வண்டி, வண்டி வாங்க.